தொடர்ந்து மாண்புமிகு பொதுப்பணித்துறை தொடர்ந்து மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் Honorable Opposition மரியாதைக்குரிய தலைமைச் செயலர் அவர்களை சிறப்பு செய்ய மரியாதைக்குரிய நிதித்துறை அரசு செயலர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். Commissioner cum Secretary Finance for the presentation on the highlights of the budget two thousand twenty-three twenty-four.
Honorable Chief Minister, Vice Chairman of the State Planning Board, all the honorable members of the State Planning Board.
இன்றைய கூட்டத்தினுடைய முதல் நோக்கமாக இருந்தது. எதிர்க்கட்சி தலைவரும் முதல்வரும் துறை சார்ந்த பல அறிஞர்களும் எப்படியெல்லாம் புதுச்சேரி முன்னேற வேண்டும் என்பதற்கான கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார்கள். மக்களினுடைய தேவைகளை எப்படி நாம் மனதிலே கொண்டு செயல்பட வேண்டும் என்பதை எடுத்து வைத்திருக்கிறார்கள். முதல்வர் அவர்களும் எல்லா விதமான சரியான யோசனைகளையும் ஏற்றுக்கொண்டு அதை அமுல்படுத்துவதற்கான முடிவை எடுத்திருக்கிறோம். நிச்சயமாக எழுச்சிமிகு புதுச்சேரி என்பது வெறும் கோஷமாக இல்லாமல் அது நடைமுறையிலே கூட மகத்தான வெற்றிகரமானதாக மாறப்போகிறது என்கின்ற உணர்வோடு தான் இந்த கூட்டம் இன்றைக்கு நடந்து முடிந்திருக்கிறது. பன்னிரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய்க்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதை எப்படி உயர்த்தலாம் என்பதை பற்றியும் பல்வேறு விதமான கருத்துக்கள் வந்திருக்கிறது. அதையும் எல்லா கருத்துக்களும் உள்வாங்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக ஒரு புதிய எழுச்சியை முன்னேற்றத்தில் புதுச்சேரி காணப்போகிறது.
இது முழு முழு பட்ஜெட்டா சார்? ஏன்னா போன வருஷம் முழு பட்ஜெட் போட்டாங்க, இது அஞ்சு மாத பட்ஜெட் ஏற்கனவே போட்டிருக்காங்க, அஞ்சு மாதத்துக்கான செலவு. இது வந்து முழு பட்ஜெட்டா இருக்குமா இல்ல?
ஏற்கனவே போட்டதினுடைய தொடர்ச்சியாக இது இருக்கும்.
Sir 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 sir
அது உங்களுக்கு அதை
சார், பொதுமக்கள் வந்து அரிசி வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுவும் இல்லாம முதலமைச்சர் வந்து அரிசி அரிசி வழங்கணும்னு சொல்லியிருக்காரு. இந்த கோப்பு வந்து உங்ககிட்ட அனுப்புனாங்கன்னா நீங்க ஒப்புதல்
அந்த இல்ல அந்த யோசனை இந்த கூட்டத்திலும் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. தாய்மார்களுடைய கருத்துக்களை அறிந்து தாய்மார்கள் என்ன கருத்துக்களை வைத்திருக்கிறார்களோ அந்த கருத்துக்கேற்ப அந்த திட்டம் மாற்றி அமைக்கப்படும்.
இல்ல சார், ஆல்ரெடி ஆல்ரெடி சொல்லியிருக்காரு, வழங்கும்னு சொல்லியிருக்காரு. உங்ககிட்ட கோப்பு அனுப்பிச்சீங்கன்னா நீங்க அதுக்கு ஒப்புதல் அளிப்பீங்க.
அதை தான் நான் உங்களுக்கு நான் மீண்டும் சொல்கிறேன். நானும் முதலமைச்சரும் என்ன கருத்து இதில் கொண்டிருக்கிறோம் என்பதை விட அதை வாங்கி பயன்படுத்தப் போகின்ற தாய்மார்கள் என்ன கருத்தை கொண்டிருக்கிறார்களோ அந்த கருத்து அமல்படுத்தப்படும்.
சார், கடந்த ஆண்டோட சார் கடந்த ஆண்டோட நிதி
நீட் தேர்வு தென்னிந்தியால பல மாநிலங்கள வேணாம் அப்படின்றாங்க. உங்களோட கருத்து என்ன சார் நீட் தேர்வை பொறுத்தவரை?
யார் வேண்டாம் என்று சொல்கின்றார்களோ அவர்கள் செல்ல வேண்டிய இடம் உச்ச நீதிமன்றம். இதுல என்னுடைய கருத்தை கேட்டு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்?
சார், கடந்த சட்டமன்ற கடந்த சட்டமன்றத்துல வந்து பத்தாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் உயர்த்தி அறிவிச்சாரு பொதுப்பணித்துறை ஊழியர்களுக்கு. ஆனா அறிவிச்சும் இது வரைக்கும் எந்த ஒரு செயல்படுத்தல. அதுக்கான